வணக்கம். மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். எண்ணெய் கழிவால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரணம் வழங்க முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் உத்தரவு. 6 ஆயிரத்து 700 குடும்பங்களுக்கு தலா 7 ஆயிரத்து 500 ரூபாய் வழங்க முடிவு. இந்தியாவில் கொரோனா பாதிப்பு 752ஆக அதிகரிப்பு. கடந்த ஒரு மாதத்தில் 52% அதிகரித்துள்ளதாக உலக சுகாதார அமைப்பு எச்சரிக்கை. பேரிடர் கால நடவடிக்கைகளை அரசியலாக்க முயற்சிக்கிறார் நிர்மலா சீதாராமன். மரியாதை குறைவாக பேசவில்லை என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேட்டி. ஆதித்யா L1 விண்கலம் அடுத்த மாதம் இலக்கை அடையும். இஸ்ரோ தலைவர் சோம்நாத் தகவல். மிக்ஜாம் புயல் மழையால் சென்னை எண்ணூர் முகத்துவாரத்தில் ஏற்பட்ட எண்ணெய் கசிவால் பாதிக்கப்பட்ட 2301 குடும்பங்களுக்கு தலா 12,500 வழங்க முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். மிக்ஜாம் புயல் மழையால் காட்டுக்குப்பம், சிவன்படை குப்பம், எண்ணூர், முத்துநகர் ஆகிய கடலோர மீனவ கிராமங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மீன்பிடி படகுகள் மற்றும் மீன்பிடி வலைகளில் எண்ணெய் படிந்து சேதம் ஏற்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சி மண்டலம் 1, வார்டு 4, 6 மற்றும் 7 ஆகிய பகுதிகளில் எண்ணெய் கசிவினால் பாதிக்கப்பட்ட 6 ஆயிரத்து 700 குடும்பங்களுக்கு தலா 7 ஆயிரத்து 500 வீதம் மொத்தம் 5 கோடியே 2 லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கிட முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இந்த நிவாரண தொகையினை பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அவர்களது வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படும் என்றும், எனவே மிக்ஜாம் புயல் கனமழையினால் ஏற்பட்ட எண்ணெய் கசிவினால் பாதிக்கப்பட்ட 9000 குடும்பங்களுக்கு 8 கோடியே 68 லட்சம் ரூபாய் வழங்கிட முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். எண்ணெய் கசிவால் பாதிக்கப்பட்ட 787 மீன்பிடி படகுகளை சரி செய்திட தலா 10,000 ரூபாய் மீனவர்களின் வங்கி கணக்கில் செலுத்தப்படும் என்று முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். பேரிடர் கால நடவடிக்கைகளை அரசியலாக்க நிர்மலா சீதாராமன் முயற்சிக்கிறார் என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கான வங்கிக் கடன் இணைப்பு விழாவிற்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை அரசு எட்டியுள்ளதாக தெரிவித்தார். தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளவு பெரிய பாதிப்பை அடைந்திருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து ஒன்றிய அரசு கூடுதல் நிதியை ஒதுக்க வேண்டும் என தெரிவித்த அவர், ஒன்றிய அரசிடம் பேரிடருக்கான நிதியை மட்டுமே கேட்டதாகவும் தவறான வார்த்தை எதையும் பயன்படுத்தவில்லை என்று விளக்கம் அளித்துள்ளார்.
கர்நாடகாவில் ஹிஜாப் அணிந்து கல்வி நிலையங்களுக்கு செல்வதற்கு விதிக்கப்பட்டிருந்த தடை விலக்கப்படுவதாக அம்மாநில முதலமைச்சர் சித்தராமையா தெரிவித்துள்ளார். ஹிஜாப் தடையை திரும்ப பெறுமாறு உத்தரவிட்டுள்ள சித்தராமையா, உணவு மற்றும் உடை என்பது அவரவர் விருப்பம் என்றும் அதை ஏன் எதிர்க்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். சித்தராமையா அறிவிப்பை விமர்சித்துள்ள பாஜக, கர்நாடகாவில் மத ரீதியான நஞ்சை அவர் விதைப்பதாக குற்றம் சாட்டியுள்ளது. கர்நாடக பாஜக எக்ஸ் சமூக வலைதளத்தில் வெளியிடப்பட்டுள்ள பதிவில், பள்ளி கல்லூரிகளில் மாணவர்கள் அனைவரும் சமம் என்பதற்காகவே சீருடை கொண்டுவரப்பட்டது என்றும் உச்ச நீதிமன்றமும் இதை உறுதி செய்திருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. கர்நாடக முதல்வரின் இந்த நடவடிக்கையால் மாணவர்களின் மனதில் சீருடை தொடர்பான வேறுபாட்டை சித்தராமையா உருவாக்குவதாகவும் கர்நாடக பாஜக விமர்சித்துள்ளது. 4 மாவட்டங்களில் பெய்த கனமழை காரணமாக 325 சுகாதார நிலையங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். நெல்லையில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் மா. சுப்பிரமணியன், பெருமழை வெள்ளத்தால் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை பெரும் பாதிப்பை சந்தித்துள்ளதாக தெரிவித்தார். துரிதமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதால் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என தெரிவித்த அவர், 4 தென் மாவட்டங்களில் 64 ஆரம்ப சுகாதார நிலையங்கள், 261 துணை சுகாதார நிலையங்கள், 315 சுகாதார நிலையங்கள் பாதிப்பை சந்தித்துள்ளதாக தெரிவித்தார். பாதிப்படைந்துள்ள மருத்துவமனை மற்றும் அனைத்து சுகாதார நிலையங்களிலும் விரைவில் சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். உலகம் முழுவதும் கடந்த ஒரு மாதத்தில் கொரோனா உறுதி செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை 52% அதிகரித்துள்ளதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. கடந்த 28 நாட்களில் மட்டும் உலகம் முழுவதும் புதிதாக 8.50 லட்சம் பேருக்கு கொரோனா உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் 3000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. டிசம்பர் 17ஆம் தேதி நிலவரப்படி உலகம் முழுவதும் இதுவரை மொத்தம் 77.2 கோடி பேர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டுள்ளனர். 70 லட்சத்திற்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். JN.1 வகை கொரோனாவின் பாதிப்பு குறைவாகவே இருக்கிறது. பனிப்பொழிவு அதிகமாக உள்ள நாடுகளில் மட்டும் JN.1 வகை கொரோனாவால் பாதிக்கப்படுபவர்களுக்கு சுவாச கோளாறு ஏற்படுவதாக தெரிவித்துள்ளது. அதனால் மக்கள் அனைவரும் முகக்கவசம் அணிதல், அடிக்கடி கை கழுவுதல் போன்ற விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் கொரோனா மற்றும் இதர நோய்கள் பரவாமல் தடுக்க முன்னாள் முதல்வர் ஓ. பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தென் மாவட்டங்களில் தடுப்பூசி போடும் பணி உடனடியாக துவங்கப்பட வேண்டும் என்றும் அந்தந்த பகுதிகளில் கொரோனா தொற்று பரவாமல் தடுப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழ்நாட்டில் இன்று லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
இந்திய பெருங்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக இன்று தமிழ்நாட்டின் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஓரிரு இடங்களில் அதிகாலை வேளையில் லேசான பனிமூட்டத்திற்கு வாய்ப்பு உள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. அதேபோல் தமிழ்நாட்டின் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் நாளை லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் வரும் 25ஆம் தேதி முதல் அடுத்த 3 நாட்களுக்கு தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் அதிகாலை வேளையில் லேசான பனிமூட்டம் காணப்படும் என்றும் தெரிவித்துள்ளது. குமரிக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மாலத்தீவு, லட்சத்தீவு பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அப்பகுதிகளுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆதித்யா L1 விண்கலம் ஜனவரி 6ஆம் தேதி அதன் இலக்கான லெக்ராஞ்சியன் நிலைப்புள்ளியை சென்றடையும் என இஸ்ரோ தகவல் தெரிவித்துள்ளது. ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் ஏவுதளத்தில் இருந்து PSLV-C57 rocket மூலம் சூரியனை ஆய்வு செய்வதற்காக ஆதித்யா L1 என்ற விண்கலம் கடந்த செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி விண்ணில் வெற்றிகரமாக செலுத்தப்பட்டது. பூமியில் இருந்து 125 நாட்கள் பயணம் செய்த விண்கலம் தற்போது பூமியின் ஈர்ப்பு மண்டலத்தில் இருந்து விலகி வெற்றிகரமாக லாக்ராஞ்சியன் புள்ளி 1 நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என விஞ்ஞானிகள் தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் அகமதாபாத்தில் தனியார் தொண்டு நிறுவனம் நடத்திய நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இஸ்ரோ தலைவர் சோம்நாத் சூரியனை ஆய்வு செய்வதற்காக இஸ்ரோ அனுப்பிய ஆதித்யா L1 விண்கலம் ஜனவரி 6ஆம் தேதி அதன் இலக்கான லெக்ராஞ்சியன் நிலைப்புள்ளியை சென்றடையும் என தகவல் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த லெக்ராஞ்சியன் நிலைப்புள்ளியை அடைந்தவுடன் விண்கலம் அந்த இடத்திலேயே சுற்றி வந்து சூரியனில் ஏற்படும் நிகழ்வுகளை ஆய்வு செய்யும் என்று தெரிவித்துள்ளார். இது அடுத்த 5 ஆண்டுகளுக்கு ஆய்வு மேற்கொண்டு தகவல்களை பூமிக்கு அனுப்பும் என்றும் இந்த தரவுகள் சூரியனின் இயக்கம் மற்றும் அது நம் வாழ்க்கையை எவ்வாறு பாதிக்கிறது என்பதை புரிந்து கொள்ள மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்றும் கூறினார். கிறிஸ்துமஸ் பண்டிகை விடுமுறையை ஒட்டி ஆம்னி பேருந்துகளில் விழாக்கால கட்டணத்தை விட கூடுதலாக கட்டணம் வசூலிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
கிறிஸ்துமஸ் புத்தாண்டு விழாக்கள் மட்டும் இன்றி ஜனவரி 2ஆம் தேதி வரை பள்ளிகளுக்கு அரையாண்டு தேர்வு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதால் சொந்த ஊர் செல்ல மக்கள் ரயில் பேருந்து நிலையங்களில் அலைமோதி வருகின்றனர். கூட்ட நெரிசலை பயன்படுத்தி ஆம்னி பேருந்துகளும் விமான நிறுவனங்களும் தங்களின் கட்டணத்தை அதிரடியாக உயர்த்தி உள்ளதால் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்நிலையில் கிறிஸ்துமஸ் பண்டிகை விடுமுறையை ஒட்டி மக்கள் சொந்த ஊர் செல்லும் நிலையில் ஆம்னி பேருந்துகளில் கூடுதல் கட்டணம் வசூலிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மதுரை பறவையில் குடிநீர் சாலை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தர கோரி குடியிருப்போர் நல பாதுகாப்பு சங்கம் விரிவாக்க அலுவலகத்தில் அப்பகுதியினர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். பறவையில் குடியிருப்போர் நல பாதுகாப்பு சங்கம் விரிவாக்க பகுதி குடியிருப்புகளுக்கு 35 ஆண்டுகளுக்கும் மேலாக தார் சாலை வசதி, குடிநீர் வசதி உள்ளிட்ட திட்ட பணிகளை செய்து தராமல் இழுத்தடிக்கும் பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும் அடிப்படை வசதிகள் செய்து தர கோரி பெண்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் பேரூராட்சி அலுவலகம் முன்பு அமர்ந்து தர்ணா போராட்டம் நடத்தி கோஷங்களை எழுப்பினர்.
உடல் ஊனமுற்றோர், செரிப்ரல் பால்சி, பல நோய் தொற்றுள்ளவங்க, வயது முதிர்ந்தவர்கள், குழந்தைகள், பள்ளிக்கு செல்லும் வாகனங்கள், தண்ணி வண்டி இவ்வளவும் அந்த பாதையில தான் வந்து சென்றுகிட்டு இருக்கு. இது பூரா பாதிக்கிறதுனால நாங்க இங்க பேரூராட்சிக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண இங்க வந்திருக்கோம். இதுக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்து எங்க பகுதி மக்களுக்கு இங்க நிர்வாகத்துக்கு உத்தரவிட்டு நிரந்தரமான தீர்வு எங்களுக்கு கிடைக்கணும். நிரந்தர தீர்வே எங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமையாக நினைக்கிறோம். நாங்க தமிழ்நாட்டுல வாழ்றதுக்கு இந்த சாலை எங்களுக்கு அமைத்து கொடுத்தாலே தமிழக முதல்வர் எங்களுக்கு செய்யற மிகப்பெரிய பாக்கியமாக புண்ணியமாக கிடைக்கணும். அதனால எங்களுக்கு முதல்வர் உடனடியாக மதுரை நிர்வாகத்திற்கு உத்தரவிட்டு உடனடி தீர்வு காண வேண்டும். நாங்களும் வாழணும், எங்களுக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில இருக்கிறோம். கிடைக்காத பட்சத்துல வரும் சட்டசபை தேர்தலில் இந்த பகுதி மக்கள் ஒரு 100 குடும்பம் வந்து புறக்கணிக்கலான்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். அதனால முதல்வர் உடனடி நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வை எட்டணும்னு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். முதல்வரை நம்பிதான் எங்க பகுதி மக்கள் இருக்கோம். பேரூராட்சி நிர்வாகம் எங்களுக்கு எதிராக செயல்படுறதுனால முதல்வர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்க திருத்தம் பெறப்பட்ட படிவங்களின் மீது மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை குறித்து ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்ட வாக்காளர் பட்டியல் பார்வையாளர் மதுமதி தலைமையில் மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் முன்னிலையில் நடைபெற்றது. அப்போது மாவட்ட வருவாய் அலுவலர் வளர்மதி, மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் செல்வம், வருவாய் கோட்டாட்சியர்கள் பானு, பிரேமலதா மற்றும் திருப்பத்தூர் வட்டாட்சியர் சிவபிரகாசம், நாட்றம்பள்ளி வட்டாட்சியர் குமார் உள்ளிட்ட சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் உடன் இருந்தனர். வேலூர் மாவட்டம் ACS மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் புதிய நீதி கட்சியின் சார்பில் மருத்துவ முகாம் நடைபெற்றது.
வேலூர் மாவட்டத்தில் ACS மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் புதிய நீதி கட்சியின் சார்பில் நடைபெற்ற மருத்துவ முகாமில் திரளான மக்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். அவர்களுக்கு கண் பரிசோதனை, காது, மூக்கு, தொண்டை பரிசோதனை, எலும்பு, பல் மற்றும் பொது மருத்துவத்திற்கான சிகிச்சைகள் அளிக்கப்பட்டது. பொதுமக்களுக்கு கண் கண்ணாடிகளையும் மருந்துகளையும் புதிய நீதி கட்சியின் தலைவர் AC Shanmugam வழங்கினார். மயிலாடுதுறையில் மாநிலம் முழுவதும் சத்துணவு மையங்களில் உள்ள 50,000 காலி பணியிடங்களை நிரப்ப வலியுறுத்தி ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் உணவு இடைவேளை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறையில் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சார்பில் மாவட்ட இணை செயலாளர் ரஜினி தலைமையில் உணவு இடைவேளை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழகம் முழுவதும் சத்துணவு மையங்களில் காலியாக உள்ள 50,000த்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பி வளர்ச்சித்துறை அலுவலர்களின் நெருக்கடியை தீர்க்க வேண்டும், மக்கள் நல பணியாளர்களுக்கு முன்பு வழங்கியது போல அரசாணையின்படி இரவு காவலர்கள் மற்றும் அலுவலக உதவியாளர்கள் பணியிடங்களில் 50% பதவி உயர்வு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் சொர்க்கவாசல் திறக்கும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர் கோவிலில் அதிகாலை 4 மணி அளவில் பரமபத வாசல் எனப்படும் சொர்க்க வாசல் திறக்கப்பட்டது. அப்போது நம்பெருமாள் பக்தர்கள் புடைசூழ பரமபத வாசலை கடந்து மணல்வெளி, நடைப்பந்தல், தவுட்டர் வாசல் வழியாக ஆயிரங்கால் மண்டபத்தின் எதிரில் உள்ள திருக்கொட்டகைக்கு வந்தடைந்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதையடுத்து திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ வேணுகோபால பார்த்தசாரதி பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு அதிகாலை 5 மணிக்கு சொர்க்கவாசல் திறப்பு விழா நடைபெற்றது. தொடர்ந்து கோவில் உட்பிரகாரத்தில் மேல தாளங்களுடன் வலம் வந்த பின்னர் பக்தர்களுக்கு புனித நீர், குங்குமம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. அதேபோல் திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த துத்திப்பட்டு பிந்து மாதவ திருக்கோவிலில் ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி திருப்பெருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் பெருமாளுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பல்வேறு சிறப்பு பூஜைகளும் செய்யப்பட்டன. கோவை நவா இந்தியா அருகே சாண்டா சோசியலின் 6வது பதிப்பாக மாபெரும் கண்காட்சி நடைபெற்று வருகிறது. சாண்டா சோசியலின் 6வது பதிப்பாக டிசம்பர் 22ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை கோவை நவா இந்தியா அருகே உள்ள மாபெரும் கண்காட்சி நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சி குறித்து ஏற்பாட்டு நிறுவனமான ரஷ்ரி பப்ளிக் நிறுவனத்தின் நிறுவனர் லட்சுமிகாந்த் செய்தியாளர்களிடம் கூறுகையில், ரஷ்ரி பப்ளிக் சார்பாக ஏற்பாடு செய்துள்ள சாண்டா சோசியல் கண்காட்சியில் வார இறுதி நிகழ்வில் 80க்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் இடம்பெறும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் தின வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு வந்து சாண்டா சோஷியல் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வு. இதில் என்ன வித்தியாசமான அம்சம்னு பார்த்தீங்கன்னா, சின்ன குழந்தைகள்லேருந்து ஆண் பெண் அப்படிங்கிற எல்லாத்துக்கும் ஒரு ஒரு தேவையை பூர்த்தி பண்ணுற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்க்கிங் வசதி எல்லாம் இருக்கிறதுனால சாப்பாடு, ஸ்நாக்ஸு எல்லாமே இருக்குது. ரொம்ப வித்தியாசமான ஒரு நிகழ்வுன்னு தான் சொல்லணும். இந்த ஸ்டோர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டோரையும் அவங்க பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அவங்க கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. மற்ற கடைகள் மாதிரி இல்லாமல், மற்ற எக்ஸிபிஷன்ஸ் மாதிரி இல்லாமல் ஒரு இது வித்தியாசமான ஒரு நிகழ்வு. I'm sure இது வந்து கோயம்புத்தூருக்கு ஒரு வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
சென்னை தீவுத்திடலில் நடைபெறும் 48வது சுற்றுலா பொருட்காட்சி ஏற்பாடுகள் மற்றும் திறப்பு விழா குறித்து செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. சென்னை தீவுத்திடலில் 48வது பொருட்காட்சி ஏற்பாட்டாளர் அனிஸ் ராஜா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், 48வது இந்திய சுற்றுலா மற்றும் தொழில் பொருட்காட்சி சென்னை தீவுத்திடலில் சன்லைட் வேர்ல்டு நிறுவனமும் மற்றும் இந்தியா சுற்றுலா வளர்ச்சி கழகமும் இணைந்து நடத்த உள்ளதாக தெரிவித்தார். இது ஆசியாவிலேயே இரண்டாவது மிக பிரம்மாண்டமான இந்திய சுற்றுலா மற்றும் தொழில் பொருட்காட்சியை ஜனவரி 9ஆம் தேதி முதல் முதலமைச்சர் திறந்து வைக்க உள்ளதாக தெரிவித்த அவர், சுமார் 50 லட்சம் பேர் பங்கு பெறுவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாக கூறினார்.
ஜனவரி 9ஆம் தேதி வந்து சிஎம் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு டேட் கொடுத்துருக்கிறாரு. புதுசாக வரக்கூடிய கான்செப்ட் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இந்தியாவில் யாருமே போடாத கான்செப்ட் 2-3 வருது. அது நேரில் வந்து பொதுமக்கள் தெரிஞ்சுக்கணும். ஆம்புலன்ஸ் வசதி செஞ்சு வச்சுருக்கிறோம். அதே மாதிரி ஆம்புலன்ஸ் வந்து தேவைப்பட்டால் யாருக்காக இருந்தாலும் 24 மணி நேரம் இங்கே எங்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய ஸ்டாஃபுக்காக இருந்தாலும் சரி பொதுமக்களும் பயன்படுத்திக்கிற மாதிரி இருக்குது. உள்ளே வரக்கூடிய மக்கள் அதே மாற்றுத்திறனாளிகள் வந்து நேராக கிரவுண்டுக்கே வர அளவுக்கு ரோடு வசதிகளை செஞ்சு வச்சுருக்கிறோம் நாங்கள். அதாவது அதே மாதிரி எங்கள் வண்டியுமே வந்து வயதான முதியவர்கள் வந்து வரக்கூடிய அளவுக்கு ஒரு வண்டி தனி வண்டி ஏற்பாடு பண்ணுறோம். அவங்க எங்கே இறங்குனாங்களோ கொண்டு போய் ஃப்ரீயாகவே இறக்கி விட்ருவாங்க. இது ரெண்டு பக்கமும், அதாவது 10 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்லேயுமே இந்த வசதிகள் நாங்கள் ஒரு 6 வண்டி ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கிறோம். இது வந்து இந்த வருஷம் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா சுமார் 50 லட்சம் பேர் நாங்கள் எதிர்பார்க்குறோம் பொதுமக்கள். அதாவது 9ஆம் தேதி சிஎம் ஓப்பன் பண்ணிட்டாருன்னா பொதுமக்களை பொறுத்தளவுக்கு அதுக்கு மேலே தான் உங்களுக்கு டிக்கெட் போடுவோம். நாங்கள் 29ஆம் தேதி ஓப்பன் பண்ணுறது வந்து அந்த 10 நாளைக்கு எந்த டிக்கெட்டுமே இல்லை, ஃப்ரீ என்ட்ரி தான் கொடுக்குறோம். அது பொதுமக்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி. சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு 15 ரூபாய் உயர்ந்து 5875 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் ஒரு சவரன் ஆபரண தங்கத்தின் விலை 120 ரூபாய் உயர்ந்து 47,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளியின் விலை கிராமிற்கு 50 காசுகள் குறைந்து 1 கிராம் வெள்ளியின் விலை 80 ரூபாய் 50 காசுகளுக்கும் 1 கிலோ வெள்ளியின் விலை 80,500 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.
சீனாவில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் பலியானவர்களின் எண்ணிக்கை 148ஆக அதிகரித்துள்ளது. வடமேற்கு சீனாவின் கன்சு, குயின்காங் ஆகிய மாகாணங்களில் கடந்த 19ஆம் தேதி சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவுகோலில் 6.2 புள்ளிகளாக பதிவான இந்த நிலநடுக்கம் தென் சீன கடலுக்கு அடியில் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் உருவானதாக சீன வானிலை மைய அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர். இதனால் சீனாவில் கடந்த 9 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தியது. 10,000த்திற்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்துள்ளன. இந்நிலையில் நிலநடுக்கத்தில் பலியானோரின் எண்ணிக்கை 148ஆக உயர்ந்துள்ளது. இதில் கன்சு மாகாணத்தில் 117 பேரும் குயின்காங்கில் 31 பேரும் பலியாகியுள்ளனர். இரு மாகாணங்களிலும் 1000த்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. மீண்டும் தலைப்பு செய்திகள். எண்ணெய் கழிவால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரணம் வழங்க முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் உத்தரவு. 6,700 குடும்பங்களுக்கு தலா 7,500 ரூபாய் வழங்க முடிவு. இந்தியாவில் கொரோனா பாதிப்பு 752ஆக அதிகரிப்பு. கடந்த ஒரு மாதத்தில் 52% அதிகரித்துள்ளதாக உலக சுகாதார அமைப்பு எச்சரிக்கை. பேரிடர் கால நடவடிக்கைகளை அரசியலாக்க முயற்சிக்கிறார் நிர்மலா சீதாராமன். மரியாதை குறைவாக பேசவில்லை என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேட்டி. ஆதித்யா L1 விண்கலம் அடுத்த மாதம் இலக்கை அடையும். இஸ்ரோ தலைவர் சோம்நாத் தகவல். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 8 மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.